வணக்கம். தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில மைய முடிவின்படி மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் சுகாதார ஆய்வாளர் நிலை 2 பணியிடங்களை முழுவதும் நிரப்பிட வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடத்திட தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி Ariyalur மாவட்ட சுகாதார அலுவலகம் முன்பாக தர்ணா போராட்டம் நடைபெற்றது. சுகாதார ஆய்வாளர்களின் அடிப்படை பதவியான சுகாதார ஆய்வாளர் நிலை 2 பணியிடங்கள் 100% தமிழ்நாட்டில் காலியாக உள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு பொது சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயம் உள்ளது. அதனால் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் பணியிடங்களை நிரப்பிடக் கோரி இந்த தர்ணா போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர் சங்க மாவட்ட அமைப்பாளர் வேல்முருகன் வரவேற்புரை நிகழ்த்தினார். பொது சுகாதாரத்துறை அலுவலர் சங்க Ariyalur மாவட்ட செயலாளர் சரவணகுமார் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் அருள் பிரியன், அருள் குமார், செல்வகாந்தி ஆகியோர் முன்னிலை வகித்தார். சுகாதார ஆய்வாளர் சங்க கூட்டமைப்பின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வகீல் இந்த தர்ணா போராட்டத்தின் நோக்கங்கள் குறித்து விளக்கி கூறினார். 100% காலியாக உள்ள சுகாதார ஆய்வாளர்கள் பணிகளை நிரப்பிடவும், 1007 சுகாதார ஆய்வாளர் நிலை 1 மற்றும் 2715 சுகாதார ஆய்வாளர்கள் நிலை 2 பணியிடங்களை ஒப்பளிப்பு வழங்கிட கோரி 2021ஆம் ஆண்டு துறையின் சார்பில் அனுப்பியுள்ள கருத்துக்களை தமிழக அரசு பரிசீலனை செய்து உடனடியாக அரசாணை வெளியிட வேண்டும் என்பது குறித்தும் விரிவாக பேசினார். நிகழ்ச்சியில் சுகாதார ஆய்வாளர்கள் ராமமூர்த்தி, குமார், ராஜன், நரேந்திரன், சிவராமன் உள்ளிட்ட பொது சுகாதாரத்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர் சங்கம் மற்றும் மக்களை தேடி மருத்துவம் சுகாதார ஆய்வாளர்கள் சங்க உறுப்பினர்கள் 51 பேர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவில் மக்களை தேடி மருத்துவ திட்ட சுகாதார ஆய்வாளர் அருண் நன்றியுரை கூறினார். நிகழ்ச்சியில் Ariyalur மாவட்டத்தில் உள்ள 6 வட்டாரங்களில் இருந்தும் அனைத்து மேற்பார்வையாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கோரிக்கை விளக்க தர்ணா முழக்கம் மேற்கொள்ளப்பட்டது. TN செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வழங்கிடுக. இதுதான் எங்கள் கோரிக்கை. இன்றைய நாளின் கோரிக்கை. ஆட்குறைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கும் அரசாணை 337 338 அரசாணையை திரும்ப பெறுக, திரும்ப பெறுக, உடனே பெறுக, நிரப்பிடுக, நிரப்பிடுக. ஒப்பளிக்கப்பட்டுள்ள நலக்கல்வியாளர் பணியிடங்கள் நிரப்பிடுக, நிரப்பிடுக, உடனடியாக நிரப்பிடுக, வழங்கிடு.